தனக்கு மிரட்டல் விடுத்தவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு விதித்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார் பிரபல பாடகியான கெனிஷா. நடிகர் ரவிமோகன் சமீபத்தில் தனது மனைவி ஆர்த்தியிடமிருந்து விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி ரவி எவ்வித அறிக்கையையும் சமூக வலைதளங்களில் வெளியிடக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனிடையே நிகழ்ச்சி ஒன்றில் பாடகி கெனிஷாவுடன் கலந்து கொண்டார் நடிகர் ரவிமோகன். இது சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்பட்டது. ரவிமோகன் ஆர்த்தி ரவி விவாகரத்து வழக்கில் கெனிஷாவிற்கு தொடர்பு இருப்பதாகவும் வதந்திகள் பரவின. இதை கெனிஷா திட்டவட்டமாக மறுத்திருந்தார். இதனிடையே தனக்கு கொலை மிரட்டல்கள், ஆபாச விமர்சனங்கள் வருவதாகவும் கெனிஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பாடகி கெனிஷா வக்கீல் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளார். அதாவது தன்னை பற்றி வெளியான செய்திகள், வீடியோக்கள், மோசமான கமெண்ட்டுகள், மோசமான புகைப்படங்கள் ஆகியவற்றை நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நீக்க வேண்டும், இல்லையென்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கெனிஷா சார்பில் அவரின் வழக்கறிஞர் எச்சரித்திருக்கிறார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரவிமோகன் விவகாரம் தொடர்பாக யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக், எக்ஸ் உள்ளிட்ட தளங்களில் தன்னை பற்றிய அவதூறுகளை அனுமதிக்க கூடாது என்றும் பாலியல் வல்லுறவு மிரட்டல் மற்றும் கொலை மிரட்டல் விடுவோரின் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.